வணக்கம். இன்றைக்கி நம்ம பிரிஞ்சி இலையை வச்சு பரிகாரம் பண்ண போகிறோம். எந்த மாதிரி, எதுக்காக அப்படின்னா, நினைத்தது நிறைவேற, அடுத்து வீட்டில் இருக்க அத்தனை பிரச்சனைகளும் தீர்றதுக்கு தான் இந்த பிரிஞ்சி இலை. பிரிஞ்சி இலையில் வந்து பயங்கர ஆகர்ஷண சக்தி இருக்குங்க. அதனால் நம்ம இந்த பிரிஞ்சி இலையை வச்சு நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கேன். பரிகாரம்னா தாந்திரீகம் தாங்க. அதாவது வீட்டில் நம்ம எவ்வளோ தான் உழைச்சாலும் இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் நம்ம பண்ணாதான் நமக்கு அதுலேருந்து நம்ம என்ன நினச்சோமோ, எதுக்காக நம்ம வந்து உழைக்கிறோமோ, எதுக்காக நம்ம வாழறோமோ அந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், இதெல்லாம் தேவையா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதெல்லாம் தேவை. நம்ம வாழணுன்னா நம்ம வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவை. நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க, நம்பிக்கை இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் simple Tamil facts channel. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நமது முன்னோர்கள் பின்பற்றிய குறிப்புகள் அனைத்துமே வாழ்க்கையை மேம்படுத்துவதாக தான் இருக்கும். அவர்கள் உபயோகித்த சின்ன சின்ன பொருட்களை கூட உள்ளர்த்தம் வச்சு தான் யூஸ் பண்ணாங்க. அவங்க சமையலுக்கு பயன்படுத்திய பிரிஞ்சி இலை ஏராளமான தெய்வீகத்தன்மை புதைந்து இருக்குங்க. அதனால தான் அதை அவங்க இன்டைரக்டாக நம்ம சமையலில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், பிரிஞ்சி சாப்பிட்டோன்னே தூக்கி யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தூக்கி போட்டுறோம். அதில் நிறைய விஷயம் இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். பிரிஞ்சி இலை இயற்கையாகவே சூரிய பகவானின் ஆகர்ஷ்ண சக்தியை உள்வாங்கும் திறன் படைத்தது. அதனால் சூரிய பகவான் அருள் வேணும் அப்படின்னா இந்த பிரிஞ்சி இலையை நம்ம யூஸ் பண்ணணும், முறைப்படி உபயோகிக்கணும், பூஜையெல்லாம் செய்யலாம். அப்படி செய்தால் நினைத்தது நடக்கும், நிறைவேறும். நம்முடைய வாழ்வில் பொருளாதாரமும் நல்ல முன்னேற்றம் காணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 10 பிரிஞ்சி இலையை எடுத்துக்கோங்க. அந்த இலை வந்து சுத்தமாக இருக்கணும். அந்த மாதிரி இலையை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது நெய் இருக்கு இல்லையா, பசுமாட்டு நெய், அந்த நெய் ஊற்றி ஒரு அகல்ல தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டிங்களா? ஏன்னா நான் ஏன் அதாவது பசு நெய்க்கு சொன்னேன் அப்படின்னா தெய்வீக அம்சம் அதிகமாக உள்ளது அதில். அதனால தான் அதில் தீபம் ஏற்ற சொன்னேன். இப்போ அந்த தீபம் எரியுதா, அதில் இந்த பிரிஞ்சி இலையை 10 நான் சொல்லியிருக்கேன். அதை எடுத்து பற்ற வைங்க, எரிய வைங்க. அந்த பிரிஞ்சி இலையை அந்த அகலில் காட்டி எரிய வச்சிங்கன்னா கருகும். அந்த மாதிரி 10ஐயும் நீங்கள் கருகி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் அதை எரிக்கும் போது, அந்த பிரிஞ்சி இலை எரிக்கும் போது ஒரு ஸ்லோகம் சொல்லணும். என்ன அப்படின்னா, நல்லா கவனிங்க. கீர்த்தி வசிய சிவாய வசிய ஸ்வாஹா.
அடுத்த லைன், என்ன வசிய சிவாய வசிய ஸ்வாஹா. தேர்ட் லைன், தனவசிய சிவாய வசிய ஸ்வாஹா. ஃபோர்த் லைன், சர்வ கடாஷ வசிய சிவாய வசிய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே அந்த பிரிஞ்சி இலையை அந்த அகல் தீபத்தில் எரிய வச்சு கருக வைக்கணும். இந்த கருகிய பிரிஞ்சி இலை இருக்கு இல்லையா, அதை அப்படியே நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா பொடியாயிடும். அதை ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி வெள்ளி குங்குமச்சிமிழாக இருந்தால் ரொம்ப ரொம்ப உத்தமம். அதில் போட்டுக்கோங்க. அது இல்லாத பட்சத்தில் காப்பர் இல்லைன்னா பித்தளை சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு எவர் சில்வர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். அந்த டப்பாவில் போட்டுட்டிங்களா, இப்போ அது கூட கொஞ்சம் பசுனை ஆட் பண்ணிக்கோங்க. ஜவ்வாது இதையும் அது கூட உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. ஜவ்வாது நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அதை மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மை மாதிரி இருக்கும். அதை வந்து பூஜை அறையில் வச்சுடுங்க. வச்சுட்டு டெய்லி நீங்கள் பூஜை பண்ணுவீங்க இல்லையா, வெளியில் போவீங்க இல்லையா, அப்போல்லாம் இல்லை எந்த விஷயத்துக்காக வெளியில் போகிறீங்களோ அப்போல்லாம் நல்லது நடக்கணும், பிரச்சனை எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா மை, அந்த மையை நெற்றியில் மோதிர விரலால் யூஸ் அதை பயன்படுத்தி பொட்டு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் லைஃப்பில் மாற்றங்கள் நிறைய வரும். நீங்களே உங்களாலேயே அந்த மாற்றத்தை உணர முடியும். இது ஒரு மெத்தடு. ரெண்டாவது மெத்தடு, சப்போஸ் உங்களால் இந்த மாதிரி என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பிரிஞ்சி இலையை பயன்படுத்தி வேறொரு மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, பிரிஞ்சி இலையை வெயிலில் நல்லா காய வச்சிடுங்க, பொடி செஞ்சுக்கோங்க, டப்பாவில் அடைச்சிடுங்க, பூஜை அறையில் வச்சிடுங்க. மேலே சொன்ன இல்லையா மந்திரம், அதை சொல்லணும். இன்னொரு வாட்டி சொல்லட்டுமா அந்த மந்திரத்தை? ஈஸி தான், நல்லா கவனிங்க. கீர்த்தி வசிய சிவாய வசிய ஸ்வாஹா. எண்ண வசிய சிவாய வசிய ஸ்வாஹா. தனவசிய சிவாய வசிய ஸ்வாஹா. சர்வ கடாட்ச வசிய சிவாய வசிய ஸ்வாஹா.
அவ்வளவுதாங்க. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லிவிட்டு, நீங்கள் பூஜை ரூமில் வச்சுருக்கீங்க இல்லையா அந்த பொடி, பிரிஞ்சி இலை பொடி, அதை எடுத்து பன்னீர் இல்லைன்னா தண்ணீர் அதில் கலந்துட்டு வீடு ஃபுல்லாக தெளிச்சிட்டு வாங்க. நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அப்படியே தெளிச்சிட்டு வாங்க. தெளிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் கண்டிப்பாக சொல்கிறேன் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் பண்ணி கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு அதோட இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இந்த பிரிஞ்சி இலையில் அவ்வளவு சக்தி இருக்குங்க. இந்த அற்புதமான இந்த இலையை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. சாப்பாட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இது மனதிற்கும் ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இதில் அற்புத சக்தியும் தெய்வீக தன்மையும் இருக்குங்க. அதனால் இந்த பிரிஞ்சி இலையை வச்சு இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள்.